மாணவர்களிடம் 400 கோடி ரூபாய் வசூலித்துவிட்டு நீட் வினாத்தாளை ரிக்ஷாவில் தான் அனுப்புவீர்களா என தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் தேர்வுக்கு 45 நிமிடங்களுக்கு முன்பாகத்தான் வினாத்தாள் கசிந்தது என்ற மத்திய அரசின் வாதம் நம்பும்படியாக இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறது.
பல்வேறு முறைகேடுகள் நடந்ததால் இளநிலை நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டுமென தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட், நீதிபதிகள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா அமர்வு மீண்டும் விசாரணை நடத்தியது. நீட் தேர்வு முடிவுகள் குறித்து ஆய்வறிக்கையை தயார் செய்த சென்னை ஐஐடியின் இயக்குநர் காமகோடி நேரில் ஆஜரானார். அப்போது தேசிய தேர்வு முகமையில் உறுப்பினராக உள்ள ஐஐடி இயக்குநர் அளித்த அறிக்கையை ஏற்க முடியாது என மனுதாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அறிக்கையை தயார் செய்த ஐஐடி இயக்குநர் தேசிய தேர்வு முகமையின் உறுப்பினராக இல்லை என மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. ஐஐடி அறிக்கை அடிப்படையில் பார்த்தால் மத்திய அரசின் பதில் முழுமையாக இல்லை என நீதிபதிகள் தெரிவித்தனர். இதையடுத்து வினாத்தாளை அனுப்பியதில் கவனக்குறைவுடன் செயல்பட்டுள்ளதாகவும் 6 நாட்கள் வரை தனியார் கொரியர் நிறுவனத்திடம் வினாத்தாள் இருந்ததாகவும் ஜார்க்கண்டில் ரிக்ஷா மூலம் வினாத்தாள் எடுத்துச் செல்லப்பட்டதாகவும் மனுதாரர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. அப்போது மாணவர்களிடம் விண்ணப்ப கட்டணமாக 400 கோடி ரூபாய் வசூலித்துவிட்டு ரிக்ஷாவில் வினாத்தாளை அனுப்புவீர்களா என மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். பின்னர் வினாத்தாள் கசிவு குறித்து விளக்கம் அளித்த மத்திய அரசு தரப்பு ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக் மையத்தில் மட்டும் தேர்வு நடைபெற்ற மே 5ஆம் தேதி வினாத்தாள் கசிந்ததாக தெரிவித்தது. ஆனால் வினாத்தாள் கசிந்தது, அதற்கான விடைகளை தயார் செய்தது, அவற்றை மாணவர்களுக்கு விநியோகித்தது, பின்னர் மாணவர்கள் விடைகளை மனப்பாடம் செய்தது என அனைத்தும் 45 நிமிடங்களுக்குள் நடந்தது என்பது ஏற்க முடியாத வகையில் இருப்பதாக தலைமை நீதிபதி கருத்து தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா 7 பேர் கொண்ட கும்பல் வினாக்களை பிரித்து விடைகளை கண்டுபிடித்ததாக குறிப்பிட்டார். ஆனால் தேர்வுக்கு முதல் நாளே வினாத்தாள் கசிந்தது என பீகார் காவல்துறையின் முதல் தகவல் அறிக்கையில் இருப்பதாக மனுதாரர் தரப்பு சுட்டிக்காட்டியது. வினாத்தாள் பல இடங்களுக்கு பரவியதற்கான உறுதியான ஆதாரங்களை வழங்காதவரை நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என தெரிவித்த நீதிபதிகள் பீகார் காவல்துறையின் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டனர். மேலும் மாணவர்களின் விவரங்களை மறைத்து தேர்வு மையங்கள் மற்றும் நகரங்கள் வாரியான முடிவுகளை தனித்தனியாக நாளை பிற்பகல் 12 மணிக்குள் வெளியிட வேண்டும் என தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிட்டனர். இதையடுத்து வழக்கு விசாரணையை வரும் திங்கட்கிழமைக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இந்நிலையில் நீட் வினாத்தாளுக்கான விடைகளை தயார் செய்து வழங்கியதாக பீகார் மாநிலம் பாட்னா எய்ம்ஸில் படிக்கும் MBBS மாணவர்கள் 4 பேரை கைது செய்து சிபிஐ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.